நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேச விஷயத்துல இப்போ கருப்பாடு சிக்கியிருக்கு. கடும் கோபத்துல கொந்தளிச்சிருக்காங்க India. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்கள் என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து சிக்கல், கவனமாக இருங்க அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து மிரட்டல் வந்திருக்கு வங்கதேசத்திலேருந்து. இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கும் அந்த மிரட்டலை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்துக்கள்னால இப்போ அதிருது வங்கதேசம், திரும்பி பார்க்க வைத்த சம்பவம் அப்படின்னே சொல்லணும். அதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேசத்துக்கு சொந்தமான வங்கக்கடல்ல இருக்கும் செயின்ட் மார்டின் தீவை தம்மிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு அமெரிக்கா வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கு வங்கதேசத்துக்கு. இதை வந்து அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நிராகரிச்சிருக்கிறாரு. இப்படி அமெரிக்காவுக்கு எதிரான இந்த நடவடிக்கையால தான் தம்மை வந்து பிரதமர் பதவியிலிருந்து விலக செய்து நாட்டை விட்டு வெளியேற்றியதாக ஷேக் ஹசீனா அவர்கள் இப்போது தெரிவிச்சிருக்கிறது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. தெற்காசியாவில் கால் ஊன்றுவது அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய பன்னெடுங்கால கனவு. ஆனா தெற்காசியாவில் இந்தியாவை மீறி எந்த ஒரு நாடும் அமெரிக்காவுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் இந்தியாவை சுற்றிய அண்டை நாடுகள் அனைத்தையும் கடனுதவிகள் உள்ளிட்டவைகளின் பெயரினால China வும் வளைச்சு போட்டு கொண்டுதான் இருக்கு. இந்த நிலையில தான் வங்கதேசத்துல மாணவர் புரட்சியின் காரணமாக பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்ச கையோடு இந்தியாவில் தஞ்சமடைஞ்சாரு ஷேக் ஹசீனா. அவருடைய பதவி விலகல் தொடர்பாக வெளியாகி வரும் தகவல்கள்ல மிகவும் முக்கியமானது செயின்ட் மார்ட்டினுடைய தீவு விவகாரம். இந்த தீவு வங்கக்கடல்ல இருக்கு. தென்னை மர தீவு அப்படின்னும் பவளப்பாறைகள் தீவும் அப்படின்னும் கொண்டாடப்படுது செயின்ட் மார்டின் தீவு. இந்த தீவுக்கு தான் அமெரிக்கா வந்து குறி வச்சிருக்கு. செயின்ட் மார்டின் தீவை எப்படியாவது வங்கதேசத்திடம் இருந்து கையகப்படுத்தி கொண்டோம்னா வங்களா விரிகுடாவில் நின்று இந்தியாவை வந்து அச்சுறுத்தி விட முடியும் அப்படிங்கிறதா அமெரிக்காவுடைய திட்டம். ஆனா அமெரிக்காவுடைய இந்த நாசகார திட்டத்துக்கு ஷேக் ஹசீனா ஒருபோதும் இடம் தரவில்லையாம். India தான் வங்கதேச விடுதலை பெற்றுக் கொடுத்தாங்க. India தான் ஷேக் ஹசீனாவுக்கு ஏற்கனவே அடைக்கலம் கொடுத்தாங்க. இந்தியாவுடைய வங்கதேச முகமாக இருப்பதும் ஷேக் ஹசீனா தான். அவரிடமே அவர்கிட்டயே போய் அமெரிக்கா வந்து இந்த தீவு விவகாரத்தை முன் வச்சு பேரம் பேசி பார்த்திருந்திருக்கு. ஆனா ஷேக் ஹசீனாவோ இந்தியாவுக்கு எதிராக துரோகம் செய்யவே முடியாது அப்படின்னு மறுத்திருந்திருக்கிறாரு. இந்த கோபத்துல தான் அமெரிக்கா தன்னுடைய பங்குக்கு ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான உள்நாட்டு புரட்சியை பாகிஸ்தான் கூட இணைஞ்சு நடத்தி கொண்டு இருக்கிறதாம். இதை வந்து ஷேக் ஹசீனாவே பகிரங்கமாக சொல்லியிருப்பதாகவும் ஊடக தகவல்கள் வந்து தெரிவிக்குது. இதனால உச்சக்கட்ட கோபத்துல வந்து India வந்து இருக்காங்க அமெரிக்கா மேல. இன்னொரு பக்கம் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவை பாராட்டிட்டு வர்றாங்க. நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி நட்புக்கு ஒரு இலக்கணம் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா. நாம் என்றோ செய்த உதவி இன்னைக்கு நமக்கு உதவுது, நமக்கு ஆபத்து ஒண்ணு வரவிடாம அந்த நண்பன் வந்து பாத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட நாடுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு தீங்கையும் விளைவிக்க மாட்டேன், துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் ஸ்ட்ராங்காக நின்னது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதே பணத்துக்கு ஆசைப்பட்டு மற்ற நாடுகளை போல வங்கதேசம் போகல.
அமெரிக்கா வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. அவங்க கிட்டேயே பிடிவாதமாக இந்தியாவுக்கு ஆதரவாக வங்கதேசம் நின்றுருக்காங்க. இந்த மாதிரியான நட்பு நாடுக்கு India வந்து உயிரை கூட கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நம்முடைய India வந்து வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பாதுகாத்து அவருக்கு அடைக்கலம் கொடுத்து நாம வந்து நம்முடைய நாட்டில் வச்சிருக்கிறோம். ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுறதுக்கு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கா அப்படின்னு கடும் கோபத்தில் India இருப்பதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்தியாவை எப்படியாவது வளைச்சு China வுக்கு எதிராக திசை திருப்பி அதே போல நாம சொல்றதை கேட்கணும், நாம சொல்றதை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு அமெரிக்கா எத்தனையோ முறை பல திட்டங்களை வந்து போட்டுச்சு. ஆனா ஒவ்வொரு திட்டத்திலையும் அமெரிக்காவுக்கு எதிராக நான் வந்து இதைத்தான் செய்வேன் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா India வந்து தெளிவாக இருந்து அமெரிக்காவுடைய மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த விவகாரத்துல கொஞ்சம் கோபமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா எந்த அளவுக்கு வேணாலும் போகும் அப்படின்னா அதை விட நாங்க மோசமா நேர்மையான வழியில போவோம் அப்படின்னு India வந்து நிரூபிச்சிருக்காங்க. வங்கதேச பிரதமரான ஷேக் ஹசீனாவுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். அவருடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம நாம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதே போல இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவும் சரி, China வும் சரி, பாகிஸ்தான் சரி, ஏன் வங்கதேசமும் சரி இப்ப இந்தியாவுக்கு எதிராக திரும்புறாங்க அப்படின்னா இந்தியாவை ஒன்றும் செய்ய முடியாது. India கிட்ட வாலாட்டுனா ஒட்ட நறுக்கிடுவாங்க அப்படிங்கிறத India பல முறை செஞ்சு காமிச்சிருக்காங்க. இந்தியாவை பகைத்து கொண்ட நாடுகள் எல்லாத்துக்குமே India வந்து பாடம் புகட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக பாகிஸ்தானை எடுத்துக்கோங்க. பாகிஸ்தான் இப்ப என்ன நிலைமையில இருக்கு. இலங்கை வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாங்க. இலங்கையுடைய நிலைமையும் நமக்கு தெரியும். அது திவாலாகி இப்பதான் ஓரளவுக்கு வந்து மேலே எழுந்து வந்துட்டு இருக்கு. அதே போல மாலத்தீவும் துள்ளிச்சு. மாலத்தீவுடைய பொருளாதாரமே மிகப்பெரிய அளவுல அடி வாங்குச்சு. China வை எடுத்துக்கிட்டோம்னா China தான் முத முதல்ல நம்ம கிட்ட வம்பு வச்சாங்க. China வுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்டி இன்னைக்கு வரைக்கும் China னால அந்த கெட்ட பேரை போக்கவே முடியல. எப்படியாவது India மேல தாக்குதல் நடத்தி தான் பட்ட அசிங்கத்துக்கு மீண்டும் ஒரு நல்ல சம்பவத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு துடியா துடிக்குது. ஆனா ஒவ்வொரு முறையும் India வந்து கடுமையான பதிலடி கொடுத்து China வை திருப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி வரிசையாக இந்தியாவை எதிர்த்த பல நாடுகளுக்கு India வந்து பதிலடியையும் பாடத்தையும் புகட்டிட்டு வர்றாங்க. இதே போல வங்கதேசத்துல இப்ப இடைக்கால அரசு வந்து உருவாகி இருக்கு. இவங்க இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது குரல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நாம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றிருக்கு. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை ஒண்ண முகமது யூனிஸ் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. வங்கதேசத்துடைய நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் இடைக்கால பிரதமராக பதவியேற்றிருக்கிறாரு. இவர் பிரதமர் அதிகாரத்துடன் பதவியேற்றாலும் பிரதமர் அப்படிங்கிற பெயர் இவருக்கு இருக்குமா அப்படிங்கிற விவரம் வெளியிடப்படல. அந்த நாட்டுடைய தலைவர் புதிய அரசுடைய தலைமை ஆலோசகர் அப்படிங்கிற பெயர்ல தான் இவர் பதவியேற்றிருக்கிறாரு. யூனிஸ் தலைமையிலான ஆலோசனை குழுவுல பதினஞ்சு உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னு ராணுவ தளபதி சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர் இவர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவும் இந்தியாவுக்கு நெருக்கம். தற்போது யூனிஸ் உள்ளே வந்திருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு வகையில சாதகமாக பார்க்கப்படுது. ஆனா கடந்த சில காலமாக இந்த முகமது யூனிஸ் வந்து இந்தியாவை விட பாகிஸ்தான், அமெரிக்கா கூட தான் அதிகம் நெருக்கம் காட்டிட்டு வர்றாரு.
இவர் அமெரிக்காவுடைய சிஐஏவுக்கும் மிகவும் நெருக்கமானவர். அதனால தான் இவரை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் வேறு சில அரசியல் அழுத்தங்கள், சர்வதேச திட்டங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நாட்டுடைய தற்போதைய பிரச்சனைகளை சமாளிக்க உதவுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு முகமது யூனிஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் என்னுடைய நாட்டில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கவும், நாம் சிக்கலிருந்து விடுபட என்ன செய்யலாம் அப்படிங்கிற திட்டத்தோடையும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை முகமது யூனிஸ் தெரிவிச்சிருக்கிறாரு. வங்கதேச மக்கள் வந்து இப்போது ஹசீனா வெளியேற்றப்பட்டதை கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் கொண்டாட்டமே இங்கே கலவரத்திற்கு, மோதலுக்கு கூட வழிவகுத்து விடுது. நாட்டில் விரைவில் ஸ்திரத்தன்மை வந்து திரும்பும். இப்போது நடைபெறுவது ஹசீனாவுடைய ஆட்சியின் தொடர்ச்சி. கொண்டாட்டத்துக்கு அப்புறம் மக்கள் வீடு திரும்புவதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அவங்க வேலையில கவனம் செலுத்துவாங்க அப்படின்னு நம்புறேன். அவங்க சுதந்திரமாக வேலை செய்வாங்க. வங்கதேசம் வந்து நூத்தி எழுபது மில்லியன் மக்கள் வாழும் நாடு. அவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள். முறையாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். அவர்கள் வாக்களிக்கும் உரிமையை பயன்படுத்த வேண்டும். ஜனநாயகம் தான் ஸ்திரத்தன்மைக்கு மருந்து அப்படிங்கிறத நாம் மனதில் கொள்ள வேண்டும். வங்கதேசம் திறமற்றதாக மாறினால் இந்தியாவுடைய வடகிழக்கு மற்றும் மேற்கு வங்க மாநிலம் மியான்மருடன் சேர்ந்து பாதிக்கப்படும். வங்கதேசம் பாதித்தால் எல்லையில் இருக்கும் இந்தியாவுடைய மாநிலங்களும் பாதிக்கும் அப்படிங்கிறத India மறந்துவிட வேண்டாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதே போல இந்துக்கள்னாலையும் இந்தியானாலையும் இப்போ வங்கதேசமே அதிர்ந்து போயிருக்கு. ஏழு லட்சம் பேரை குவித்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. திரும்பி பார்க்க வச்ச சம்பவம் அப்படின்னு சொல்லணும். மாணவர்கள் போராட்டத்தினால வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சு நம்முடைய நாட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இதனை அடுத்தும் அங்கு போராட்டம் வந்து நிற்கல. அங்குள்ள இந்து கோவில்கள், இந்துக்களுடைய வீடு, கடைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுது. இதனால ஆக்ரோஷமான இந்து மக்கள் ஏழு லட்சம் பேரை திரட்டி தலைநகர் டாக்காவில் போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சாலும் கூட வங்கதேசத்துல போராட்டம் அப்படிங்கிறது நிக்கல. குறிப்பாக இடஒதுக்கீடு, ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக நடந்த இந்த போராட்டம் தற்போது சிறுபான்மை மக்களுக்கு எதிரானதாக மாறியிருக்கு. அதாவது கடந்த அஞ்சாம் தேதி ஷேக் ஹசீனா ராஜினாமா செஞ்சு நம்முடைய நாட்டுக்கு வந்த நிலையில வங்கதேசத்துல சிறுபான்மை மக்களாக வசிக்கும் இந்துக்கள் மீது வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியிருக்கு. மேலும் இந்துக்களுடைய வீடுகள், கோவில்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்துக்களுடைய சொத்துக்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல ஏராளமான இந்து மக்கள் காயமடைஞ்சிருக்காங்க. நூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளதாக சொல்லப்படும் நிலையில ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சியை சேர்ந்த இரண்டு இந்து தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதனையடுத்து சில இஸ்லாமியர்கள் இந்து மக்களுக்கு ஆதரவாக கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட வங்கதேசத்துல இந்துக்கள் மீதான தாக்குதல் வந்து கட்டுக்கு வரல. கடந்த அஞ்சாம் தேதி ஷேக் ஹசீனா ராஜினாமா செஞ்சு India வந்த வங்கதேசத்துல ஐம்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல இந்துக்களுக்கு எதிராக மொத்தம் இருநூத்தி அஞ்சு தாக்குதல்கள் நடந்திருக்கு. இதனால ஆக்ரோஷமான இந்து மக்கள் திடீரென நேற்று பாத்தீங்கன்னா வங்கதேச தலைநகர் டாக்கா மற்றும் அந்த நாட்டுடைய இரண்டாவது பெரிய நகரான சிட்டாகாங்குடைய வரலாற்று சிறப்புமிக்க ஷெராக்கி ஃபகார் சதுக்கத்துல ஒன்றாக திரண்டிருக்காங்க. பல லட்சம் பேர் திரண்டு அமைதி ஊர்வலம் மற்றும் போராட்டத்துல அவங்க ஈடுபட்டிருக்காங்க. மொத்தம் ஏழு லட்சம் பேர் திரண்டுள்ளதாக சொல்லப்படுது. இந்துக்கள் மீது தாக்குதலை தடுக்க வேண்டும், தாக்குதல் நடத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
மேலும் இங்கு நடக்கும் தாக்குதல்னால ஏராளமானவர்கள் இந்தியாவில் தஞ்சமடைய செல்றாங்க. நாங்கள் வங்கதேசத்தை சேர்ந்தவர்களா இல்லையா? இடைக்கால அரசு இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை வேடிக்கை பார்க்காமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறுபான்மையினரை துன்புறுத்துபவர்கள் மீதான விசாரணையை விரைவுபடுத்த சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்க வேண்டும். சிறுபான்மையினருக்கு நாடாளுமன்றத்தில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். சிறுபான்மையினருக்கு தனி பாதுகாப்பு சட்டம் வகுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக தலைநகர் டாக்காவுடைய சென்ட்ரல் பகுதியான ஷபாக்ல மூணு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து முடங்கியிருக்கு. இந்த போராட்டத்துல இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய மாணவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்துக்களுடைய இந்த திடீர் போராட்டம் வங்கதேசத்தை நேற்று குலுங்க வச்சிருக்கு. இந்த போராட்டத்தை தொடர்ந்து இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இது பற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்துவது அப்படிங்கிறது கொடூரமானது. போராட்டங்களை முன்னெடுக்கும் மாணவர்கள் இந்து, கிறிஸ்துவ மற்றும் பௌத்த குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களும் இந்த நாட்டுடைய மக்கள் தானே. நாட்டை காப்பாற்ற முடிந்த உங்களால் சில குடும்பங்களை காப்பாற்ற முடியாதா என்ன? சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டும். அவங்க நம்முடைய சகோதர சகோதரிகள் தான். நாம் அனைவரும் ஒன்றாக தானே போராடினோம், இனியும் ஒன்றாக இருப்போம். அப்பதான் தேச ஒற்றுமை வலிமையாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த சம்பவம் வங்கதேசத்துல பெரும் பரபரப்பை இப்ப ஏற்படுத்தியிருக்கு. மேலும் கடந்த ஒரு வாரத்துல இந்துக்களுடைய வீடுகள் மற்றும் இந்துக்களுடைய வணிக நிறுவனங்களை குறிவச்சு பல தாக்குதல்கள் நடந்திருக்கு. இந்த சூழல்ல தான் இங்கே மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் வெடிச்சு வங்கதேசமே அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.